என்னம்மா பண்ணுறீங்க?
பாருப்பா, இல்லை நம்ம காசி யாத்திரை போயிட்டு வந்தோம்ல, அதை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அன்னபூரணி, குங்குமச்சிமிழ், கங்கா தீர்த்தம் ஆமாம், இது குங்குமச்சிமிழில் குங்குமம் போட்டு தான் தருவேன்.
எல்லாருக்கும்.
அதை எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். இது நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அன்னபூரணி. இது நம்ம அங்கே சோழியம்மன் இருக்காங்க, சோழியம்மன் கோயிலில் இது இந்த சோழி வாங்கியிருக்கேன். காலபைரவர் கோயிலில் திருஷ்டிக்கு நம்ம வீட்டு முன்னாடி தொங்க விடுறதுக்காக
வாங்கியிருக்கீங்க. இது சோழியம்மன் கோயிலில் பூஜை பண்ணி கொடுத்த சோழி. இது நம்ம வீட்டுக்கு பூஜை பண்ணுறதுக்காக வாங்கின கங்கா ஜலம்.
ஆமாம், இது அயோத்தியில் வாங்கின ராமர் சிலை.
ராமர் சிலை. இது ஸ்டோன்.
இது ஸ்டோன். அப்புறம் நந்தி ஸ்டோன். நம்ம வீட்டில் நந்தி ரொம்ப குட்டியாக இருக்குன்ட்டு நீ பெருசாக வாங்கணுங்கிறதுனால வாங்கியிருக்கோம். அப்புறம் இது நம்ம வாங்கினது.
திரிவேணி சங்கமத்தில்
அப்புறம் இந்த டம்ளர் வந்து நம்ம நைவேத்திய பால் வைக்கிறதுக்காக வாங்கினேங்க.
வீட்டு கிருஷ்ணருக்கு இது நெய்வேத்தியம் ஸ்பூன்.
ஸ்பூன் ஒன்று எல்லாமே நைவேத்திய கிண்ணி தாங்க வாங்கியிருக்கேன்.
அப்புறம் இது எல்லாம்
இது விஷ்ணு பாதங்க. அப்புறம் புத்த கயால எனக்கு இந்த புத்தர் ரொம்ப பிடிக்கும், இந்த குட்டீஸு, அதுக்காக இதை வாங்கிட்டேன் ஆசையாக.
இடிக்கல்.
இடிகல். இது எங்கள் வீட்டு கிருஷ்ணருக்காக, நம்ம வீட்டு கிருஷ்ணருக்காக இது வாங்கியிருக்கோம். இது வீட்டு வாசலில் முன்னாடி இப்படி கட்டி தொங்க விடுறதுங்க. ஏதாவது விசேஷம்னா விடலாமே ஒரு ஆசை, வாங்கிட்டேன்.
அப்புறம் அது அயோத்தியாவில் வாங்கின ஊதுபத்தி.
ஆமாம், ஊதுபத்திங்க.
இவ்வளோதான் நாங்கள் காசி யாத்திரையில் இவ்வளோதான் நாங்கள் காசி யாத்திரையில் வாங்கின பொருள்.
கிருஷ்ணருக்காக அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த ராமர் சிலை எங்கே வாங்கினோங்கிற ஷாப்போட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன்.
ஆமாங்க.